Praise the Lord. இந்த காலவேளையிலே இன்னொரு உடன்படிக்கையை நாம் தியானிக்க போகிறோம். புதியவைகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து புதியவைகளில் புதிய நாமத்தை குறித்து நாம் தியானித்தோம். புதியவைகள்னு சொல்றதுக்கு முன்னாடியே ஒன்று சொல்லிடுறேன். நிறைய பேர் நம்ம பழையவைகளை விடாமலேயே இருந்தோம்னா புதியவைகளுக்குள் என்ன செய்ய முடியாது, நுழைய முடியாது. ஹல்லேலூயா. ஸோ ஆண்டவர் கொடுக்கிற தெளிவான கட்டளை என்ன? பழையவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம், புதிய காரியத்தை செய்கிறேன், புதிய நாமத்தை கொடுக்கிறேன் நான். அடுத்தது புதிய உடன்படிக்கைகள். புதிய உடன்படிக்கையின் மூலமாய் நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் எத்தனையோ இருக்கு, நம்ம இன்னும் சுதந்திரிக்காம இருக்கிறோம். அந்த புதிய உடன்படிக்கையில சமாதானத்தின் உடன்படிக்கை குறித்து பார்த்தோம். இந்த மாதத்தினுடைய முதலாம் வாரத்துல நம்ம பார்த்தது நன்மை செய்வேன் என்கிற உடன்படிக்கை. தேவன் சொல்லுகிறார், நன்மையின் உடன்படிக்கையை நான் அவங்களோட செய்து நன்மை செய்வதிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். I am committed to doing good to my people என்று சொல்லி ஆண்டவர் நன்மையின் உடன்படிக்கை குறித்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு மூன்றாவது உடன்படிக்கையை நாம் வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம். Isaiah chapter sixty one verse eight.
கர்த்தராகிய நான் நியாயத்தை விரும்பி கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிறேன்.
ஆ ஆ ம் ம்
நான் அவர்கள் கிரியையை உண்மையாக்கி அவர்களோடே நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன்.
ம் சரி, நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன்னு தானே சொல்றாரு. என்ன உடன்படிக்கைன்னு சொல்லலையே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அந்த உடன்படிக்கைக்கு நம்ம வருவோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த உடன்படிக்கைக்கு அதை ரிசீவ் பண்ற ஒரு திறவுகோலை இங்க சொல்றாரு. அந்த திறவுகோலை முதல்ல பார்த்துடலாம். என்ன சொல்றாரு ஆண்டவர்? இந்த வசனத்தை ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்றது என்னன்னா, நான் நியாயத்தை விரும்புகிற தேவன், கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை நான் வெறுக்கிறேன். எனக்கு அநியாயமா செய்யப்படுற எதுவுமே எனக்கு அங்கீகரிக்கப்படத்தக்கது அல்ல. ஒருத்தர் நம்ம உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு தப்பு நடக்குது அப்படின்னாக்கா அந்த தப்பை வந்து மூடி மறைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று அந்த நபருக்கு நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்க, டேர்னிங் அ பிளைண்ட் ஐன்னு சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. நியாயத்தை விரும்புகிற தேவன், ரைட்? இன்னைக்கு நம்ம நிறைய பேர் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்கிறோம், உடன்படிக்கைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் என் குறையே பார்க்க கூடாது, என் குறைக்கெல்லாம் அவர் அப்படியே கண்ணை மூடிட்டு என்னை வெறும் தன்னுடைய ஆசீர்வாதத்தினால நிரப்பணும்னு மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, I am a God of justice. நீதி நியா எவ்வளவு நான் கிருபை இரக்கத்தின் தேவனாய் இருக்கிறேனோ அதே அளவுக்கு நான் யாரா இருக்கிறேன், நியாயத்தை விரும்புகிற தேவனாய் இருக்கிறேன், நீதியை செய்கிற தேவனாய் இருக்கிறேன். ஆகவே நான் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாத சில விஷயங்கள் உண்டு என்பதை தேவன் அடிக்கடி வார்த்தையில நமக்கு உணர்த்துவது உண்டு. இன்றைக்கு அன்பார்ச்சுனேட்லி நம்ம இந்தியாவில் ஒழுங்கா இருந்தோம். ஆனா இப்போ இருக்க இருக்க எப்படி போயிட்டு இருக்கோம்னா, நம்மளும் நிறைய காம்ப்ரமைசஸ்ல போயிட்டு சத்தியத்தை நமக்கேத்த மாதிரி மாத்திட்டு எப்படி இருந்தாலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாருன்ற ஒரு மனநிலையோடு கூட போய் கொண்டிருக்கிறதுனால தான் சபை தேவனுடைய மகிமையை காணாமல் குறைந்து போய் கொண்டிருக்கிறது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நல்லா கவனிங்க. God's principles will never change. ஆண்டவருடைய கோட்பாடுகள் என்ன செய்யாது? ஒருபோதும் மாறவே மாறாது. It's the same. நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாமல் இருக்கும். கோட்பாடுகள் மாறாது. நான் திரும்ப திரும்ப சொல்றது தான், ஏற்பாடுகள் மாறி இருக்கிறது, கோட்பாடுகள் மாறவில்லை. God is the same God of the same principles. அவர் கையாளுகிற விதம் தான் மாறி இருக்குதே தவிர, பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தை கொண்டு கையாழ்ந்தார், இந்த புதிய ஏற்பாட்டில் என்ன செய்றாரு? கிருபையை கொண்டு நம்மை கையாண்டு இருக்கிறார். அதுதான் வித்தியாசம். அப்படின்னா அபிஷேகம் பெற்றவங்க எல்லாம் உண்மையா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நமக்கே தெரியும் உண்மை, நம்ம பொய் சொல்லக்கூடாது. அபிஷேகம் பெற்று எல்லாருமே பெற்ற உடனே உண்மையா மாறிடுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. காரணம் என்ன? வாசிக்கலாம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. இந்த உண்மை எப்படி வரும்? பரிசுத்தாவியானவர் உள்ள வந்துட்டார், பட் உண்மை எனக்குள்ள வரணும். எப்படி வரும்? கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாசிக்கலாம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
ம் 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 ம்
இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
ம் இங்க விசுவாசம் என்ற வார்த்தை என்ன எடுத்த உடனே ஃபெய்த்துன்னு போயிடாதீங்க. அதாவது மலையை பெருக்கிற விசுவாசம்னு போயிடாதீங்க. இங்க இருக்கிற விசுவாசம் என்ற வார்த்தை உண்மை என்ற அர்த்தம் உள்ளது. ரைட்டா? விசுவாசம் உள்ள ஊழியக்காரனுங்கய்யா இவர் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவரை நம்பி என்ன நீங்க பொறுப்பு கொடுத்தீங்கனாலும் அவர் கரெக்டா செஞ்சு முடிச்சிருவார். நமக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அந்த வார்த்தை தான் இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ரைட்? ஸோ விசுவாசம் என்ற இடத்துல இருக்கிறது உண்மை என்ற அர்த்தம். இப்ப இந்த உண்மை எதுல வருது? ஆவியின் கனியில வருது. ரைட்டா? ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்த உடனேயே உங்களுக்குள்ள ரெண்டு காரியம் வந்துருச்சு. நிறைய வந்தது, ஆனா முக்கியமா ரெண்டு வந்துச்சு. என்னன்னா, ஒண்ணு ஆவியின் வரங்கள் வந்துருச்சு உங்களுக்குள்ள. ரெண்டாவது ஆவியின் கனியை கொடுக்கக்கூடிய திறன் வந்துருச்சு. ஏன் கொடுக்கக்கூடிய திறன் நான் சொல்றேன்? ஆவியின் கனியே வந்துடலையா உங்களுக்குள்ள? ஏன் ஆவியின் கனி வரலன்னா, ஆவியின் வரங்கள் அப்படின்னு சொல்லும்போது உடனே செயலாற்றும் வரம், கிஃப்ட். நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன், நீங்க உடனே பிரிச்சு உடனே என்ன செஞ்சிருவீங்க? யூஸ் பண்ணிடுவீங்க. கரெக்டா? ஒரு வரம், ஒரு ஈவு என்று கிடைக்கும் போது உடனே அதை யூஸ் பண்ணலாம். எபேசியர்ல இதை பார்க்கிறோம் நம்ம.
ஆவியானவர் எபேசு சபையிலிருந்து சில திரு சில சீஷர்களை நிரப்புகிறார். நிரப்புன உடனே அவர்கள் அந்நிய பாஷைகள் பேசி தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் என்று இருக்குதா? இருக்கா? வாசித்திருக்கீங்களா எபேசியர்ல? ரைட், ஓகே, வாசித்திருக்கீங்க. அப்போ ஆவியின் வரங்கள் உடனே செயலாற்றுது. ஆனா ஆவியின் கனி, இதுலதான் உண்மை இருக்கு. எப்படி வரும் கனி? எப்படி வரும்? இன்னைக்கு நீங்க ஒரு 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 விதையை கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கனியை கொண்டு போய் நட்டு வைக்கிறீங்க. வருது மே மாதம், மாம்பழம் நல்லா வரும். இந்த எங்கள் டார்த்தி ஆண்டி உட்காந்துருக்காங்க, அவங்க வீட்டில் ஒரு மாமரம் இருக்குது, ரொம்ப டேஸ்டியான பழம். பட் எப்பவுமே சொல்லுவாங்க, எல்சிமா மேலே ஏறி பறிக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை, அதனால காயெல்லாம் வீணாக போகுதுன்னு. ஒரு தடவை பறித்து கொடுத்தாங்க. பறித்து கொடுத்த உடனே நான் என்ன செஞ்சேன், சாப்பிட்டுட்டு சொன்னேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது இந்த ஃப்ரூட், அதனால என்ன பண்ணணும், இருக்கிற கொட்டையை எடுத்து கொண்டு போய் சூசன் வீட்டில் போய் கொஞ்சம் தயவுசெய்து போட்டு வச்சிரு மரத்தை. நம்ம இங்கே ஒரு மரத்தை வளர்த்துட்டோம்னா என்ன செய்யலாம், அது வளர்ந்துருச்சுன்னா நம்ம அந்த கனியை புசிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, கரெக்டாக டூ இயர்ஸ் ஆயிடுச்சு நான் கொடுத்த அந்த கொட்டையை. இது வரைக்கும் பழம் வந்துச்சா, மரம் வந்துச்சா அதுவே தெரியாது. இருந்தால் இத்தனோண்டு செடியாக தான் இருக்குமே தவிர இன்னைக்கு நட்டு வச்ச நாளைக்கே புசிச்சேன்னு இல்லை. நான் நட்டு வச்சு அதுக்கு தண்ணீர் ஊற்றி அதற்கு உரம் போட்டு அது வளர்ந்து வரும்போது அதுக்கு பூச்சி மருந்து அடித்து I have to take care, I have to cultivate the tree. விளங்குதா? அதே போல தான் ஆவியின் கனியும் உங்கள் வாழ்க்கையில் எப்படி வரும்னா, அதை நீங்கள் பயிர் செய்யும் போதுதான் வரும். With the help of the Holy Spirit, பரிசுத்த ஆவியானவரின் துணையை கொண்டு நீங்கள் செயலாற்றும் போது தான் ஆவியின் கனி என்ன செய்ய ஆரம்பிக்கும், உங்க வாழ்க்கையிலிருந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ரைட்? ஓவர் நைட்ல நடக்காது, ஒரே நாள்ல நடக்காது. அந்த உண்மையை உங்க வாழ்க்கையில கொண்டாடுறதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் கொண்டு வரப்பட்டிருக்கிறாரு, கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனா ஒரே நாள்ல வந்துராது, நிறைய ப்ராசஸ் இருக்கு அது வர்றதுக்கு. ரைட்? நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றது இதுதான், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுதந்திரம் என்பது ஒரு நிலமோ ஒரு இடமோ கிடையாது. நமக்கு சுதந்திரம் தேவன் நமக்கு இந்த பூமியில வைத்திருக்கிற அவருடைய திட்டம். ஹல்லேலூயா. இந்த பூமியில சுதந்திரம் தான், நித்திய சுதந்திரம் கானான் பரலோகம். ரைட்? பட் இப்போ நமக்கு இந்த உலகத்துல ஒரு சுதந்திரத்தை ஆண்டவர் வச்சிருக்காருன்னா அது என்னது? அவருடைய நோக்கம், அவருடைய திட்டம். அதை கண்டுபிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வாழ்க்கையில இளைப்பாறுதல் என்பது கிடைக்கும். அதை கண்டுபிடிச்சி அதுல செட்டில் ஆனீங்கன்னா தான் எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். பாலும் தேனும் எங்க ஓடும்? கானானுக்குள்ளதான் ஓடும். ரைட்? உங்க வாழ்க்கையில நீங்க பாலும் தேனும் ஓடுற ஒரு வாழ்க்கையை கண்டடையணுமா? தேவ திட்டம், தேவ சித்தத்தை கண்டடைந்து அதற்குள் நீங்க என்ன செய்யணும்? ஃபிக்ஸ் ஆகணும். அன்பார்ச்சுனேட்டா இன்னைக்கு உலகம் நம்ம சுயத்துல தான் நிறைய ஓடுறோமே தவிர தேவன் எனக்காக என்ன வைத்திருக்கிறார் என்பதை நாம் தேட மறக்கிறோம். அதனால தான் சுதந்திரத்துக்கு புறம்பே இருக்கிறவர்களுக்கு தான் வெட்கம். அல்லேலூயா. சுதந்திரத்துக்கு புறம்பே இருக்கிறவங்களுக்கு தான் அவமானம், வெட்கம் எல்லாம். ஆண்டவரே உங்க சித்தம் என்னவோ அதுதான் என் வாழ்க்கையில வேணும்னு நினைக்கிறவங்க சுதந்திரத்தை கண்டடைவதற்கு தேவன் அவர்களை நடத்தி செல்வது மட்டுமல்ல, முன்பு இருந்த எல்லா அவமானம், எல்லா லட்சை, எல்லா வெட்கம், எல்லா நிந்தை எல்லாத்தையும் நீக்கிட்டு ஆண்டவர் என்ன செய்றாரு? அவர்களுக்கு ரெட்டிப்பான கனத்தை தன் மகிமையினாலே அவர் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, இங்க நமக்கு இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுது இல்லையா? இப்ப நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற நோக்கத்துக்காக தான் நமக்கு பல காரியத்தை கொடுத்திருப்பார், பலவற்றை நமக்கு கொடுத்திருப்பார். ஆனா பலதை நம்ம வாழ்க்கையில இழந்திருப்போம். We may have had many things and we may have lost them. தேவன் தான் எனக்கு கொடுத்தார், ஆனாலும் என்ன ஆயிடுச்சு? இழந்துட்டேன். ஏன் இழந்தீங்க? சம்டைம்ஸ் நம்முடைய குறைவே அதற்கு காரணமா இருக்கும். நான் குறைப்பட்டுட்டேன், அதனால இழந்துட்டேன். அல்லது நான் நான் டிசர்ன் பண்ணல, நான் பகுத்தறியல, அதனால என்ன செஞ்சிட்டேன்? இழந்துட்டேன். அல்லது சில நேரத்துல என் முட்டாள்தனங்க, ஃபூலிஷா நான் அதை தொலைச்சிட்டேன், ஆண்டவர் கொடுத்திருந்ததை நான் என்ன செஞ்சிட்டேன்? விட்டுட்டேன். அல்லது சில நேரத்துல உங்க சத்ரு உங்களோட போராடி என்ன பண்ணியிருப்பான்? தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை பறிச்சு எடுத்துட்டு போயிருப்பான். இது போன உடனே நம்ம என்ன செய்றோம்? உட்கார்ந்து புலம்புறோம், ஐயோ விட்டுட்டனே, அல்லது ஐயோ போயிருச்சே, பிசாசு பறிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்னா பல நேரத்துல புலம்புகிறவர்களா இருக்கிறோம். நான் இன்னைக்கு ஒண்ணு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்றேன், எதையும் இழக்கிறதுக்கு கவலையே படாதீங்க. ஏன் தெரியுமா? என் தேவன் யாருன்னா இழக்கிறது எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்ல, அவரால திருப்பி கொடுக்கும் போது இழந்தது மட்டும் பறிச்சு எடுத்து கையில கொடுக்கிறவர் அல்ல, அவர் ரெட்டிப்பாய் திரும்ப கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க எதை வேண்டுமானாலும் இழந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவரே நான் இழந்ததை பத்தி உட்கார்ந்து கவலைப்படுறேன்றதை விட்டுட்டு என் கிரியைகளை உண்மையாக்குங்க ஆண்டவரே அப்படின்னு கேளுங்க. எனக்குள் நீர் விரும்புகிற அந்த உண்மையை உம்முடைய பரிசுத்த ஆவியானவர்னால கொண்டு வாங்கன்னு கேளுங்க. நான் சொல்றேன், you try this. நிறைய காரியங்கள் is only in prayer. வழங்குதா? என்னை உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே, பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே, என் கிரியைகளை உண்மையாக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, உங்க லைஃப் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறத நீங்க பார்ப்பீங்க. உங்களால செய்ய முடியாததை தேவன் தன் ஆவியினால செய்கிறத நீங்க பார்ப்பீங்க. All we need to do is commit. எதுவுமே என் பலத்துல இல்லைங்க, எல்லாமே எனக்குள் இருக்கிற ஆவியானவரின் பலத்தினால தான் நடக்கும். நான் செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், அனுதினமும் என் சுயத்தை உடைச்சி ஆண்டவரே உங்ககிட்ட கொடுக்குறேன், ஆண்டவரே நீங்க செய்யுங்க, உங்க கையில ஒப்பு கொடுக்குறேன், நீங்க செய்யுங்க அப்படின்னு நான் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க நான் செய்வதற்கு என்னை பலப்படுத்துகிற தேவன் எனக்கு உண்டு. ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னில் எனக்கு பலன் கிடையாதுன்றதை ரியலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்க எவ்வளவு பெரிய ஸ்பிரிச்சுவல் பைல்வானா இருக்கலாம், யாரா இருந்தாலும் நமக்கு பலன் இல்லை. அவர் தரும் பலன் மட்டும்தான் நம்மை செயலாற்ற வைக்கிறது. ரைட்? இப்போ ஆண்டவர் சொல்றாரு, ரெட்டிப்பா நான் ரிட்டர்ன் பண்ணுவேன். ரைட்? இப்போ அந்த ரெட்டிப்பான நன்மை திரும்ப வருது. எதனால வருது? அவருடைய மகிமை என் மேல் வைக்கப்படுகிறதுனால வருது. இது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். மேல இருந்து ஒண்ணு வந்துருச்சு எனக்கு, அவருடைய மகிமை என் வாழ்க்கைக்குள்ள வந்துருச்சு. இப்போ என்னை சுற்றிலும் இருக்கிறவங்க பாக்குறாங்க. பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க? அவர்கள் கனம் பண்ணுவார்கள். என் மேல் இருக்கிற தேவனுடைய மகிமையை கண்டு என்னை கனம் பண்ணுவார்கள். You can strive. நீங்க எவ்வளவு வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க மனுஷருடைய கனத்தை ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும். இன்னைக்கு யோசித்து பார்த்தா மகாத்மா காந்தி நம்ம தேசத்தினுடைய தேசப்பிதான்னு சொல்றோம் இல்லையா, ஃபாதர் ஆஃப் the nation. ஆனா இன்னைக்கு அவரை ஹிஸ்டரி புக்ல அப்படி ஒன்றும் புகழ்ந்து இல்லை. மெதுவா இந்த தேசம் அவரையே மறந்துட்டு இருக்குது. அவ்வளவு பெரிய மாமனிதர் இந்த தேசத்துக்கு விடுதலையை வாங்கி கொடுத்தவரை இந்த தேசம் மறந்து கொண்டிருக்கிறது. No matter how much you achieve in this world, உலகத்துல நீங்க எவ்வளவு அச்சீவ் பண்ணாலும் உலகம் உங்களை ஞாபகம் வச்சுக்காது. ஆனா கர்த்தருடைய மகிமை உங்க மேல இருந்தது அப்படின்னா ரெட்டிப்பான கனம் உலகம் உங்களை திரும்பி பார்க்கும், பார்த்து கனம் பண்ணும். ஹல்லேலூயா. ரைட்? இத கொண்டு வர்ற பாதை தான் கஷ்டம். அந்த மகிமையும் கனத்தையும் என் வாழ்க்கையில கொண்டு வருகிற பாதை மட்டும் தான் கடினமானது. ஏன்? அது எங்க இருக்கு? உபத்திரவங்கள் போராட்டங்களின் வழியாய்த்தான் வருகிறது. அன்பார்ச்சுனேட்டா. ஏன்னா அங்க வரும்போது தான் நான் கர்த்தரை நோக்கி பார்க்கிறேன், என் கிரியையில உண்மையாய் நான் மாறுகிறேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனா நமக்கு என்ன தெரியுமா ஆயிருது? இப்படி நெருக்கும் போது ஆண்டவர் என்னை போட்டு பாடுகளுக்கு உட்படுத்துறார், அனுமதிக்கிறார் அப்படின்னப்போ உடனே நம்ம மனசுல வர்றது வந்து முறுமுறுப்பு, கோபம், கசப்பு. என்ன ஆண்டவரே, நான் உங்களுக்கு என்ன செய்யல, நான் ஜெபிக்கலையா, வேதம் வாசிக்கலையா, காணிக்க கொடுக்கலையா, நான் உங்களுக்கு பிரியமா வாழலையா, என்னை இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்?
பல நேரத்துல ஆண்டவரிடத்தில் கசந்து கொள்ளுகிறோம். அப்படிதான் வேதத்திலையும் ஒரு மனுஷர் இருந்தார். வாசிக்கலாமா அவரை பத்தி? வாசிங்க. யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். Job chapter nineteen verses nine and ten.
என்னிலிருந்த என் மகிமையை அவர் உரிந்து கொண்டு என் சிரசின் கிரீடத்தை எடுத்து போட்டார்.
Ah ah ah
அவர் என்னை நான்கு புறத்திலும் நாசமாக்கினார்.
ah ஆ
நான் அற்று போகிறேன். என் நம்பிக்கையை ஒரு செடியைப் போல பிடுங்கி போட்டார்.
என்னெல்லாம் சொல்றாரு பாருங்க. ஆ, நம்ம இதை விட கொஞ்சம் மே மேலேயே போய் சொல்லுவோம். யோபு வந்து ரொம்ப பாலிஷ்டா சொல்றாரு. என்ன சொல்றாரு? என்னில் இருந்த என் மகிமையை உறிஞ்சிட்டார். அவர் தான் கொடுத்தார், ஆனா என்ன பண்ணிட்டாரு? உறிஞ்சி எடுத்துட்டார். என் சிரசின் கிரீடத்தை எடுத்து போட்டார். நான்கு புறத்துல என்னை நாசமாக்கிட்டாரு. அப்புறம் நான் அற்று போகிறேன், இல்லாம போறேன். என் நம்பிக்கை செடியை போல பிடுங்கப்பட்டு போகிறது. என்ன ஆண்டவரே பண்றீங்க? யோபு பொறுத்தவரையிலும் தேவன் என்ன நியாயம் இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்காரு? கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாரு. ஆண்டவரே சர்டிபிகேட் கொடுத்தாரு, உத்தமன் சன்மார்க்கன் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிற மனுஷன் சொல்லிட்டு ஆண்டவர் இவ்வளோத்தையும் அனுமதிச்சார்னா யோபுக்கு கோபம் வருமா வராதா? ம் நம்ம அப்படி இல்லை. அப்படி இல்லாமலேயே நமக்கு கோபம் வந்துச்சுன்னா யோபுக்கு எவ்வளவு கோபம் வரணும்? கரெக்டா வழங்குதான் நான் சொல்றது? ரைட்? கோபம் வந்தது. ஆனா யோபுக்கு என்ன தெரியல அப்படின்னா, தேவன் என்னை வந்து டார்கெட் பண்ணல, என்னை பழி வாங்கல, என்னை ஆசீர்வதிக்கிறதற்கு இந்த பாதையின் வழியா கூட்டிட்டு போனா தான் ஆசீர்வதிக்க முடியும்ன்றது யோபுக்கு அந்த நேரத்துல என்ன செய்யல, புரியல. ரைட்? ஆண்டவர் பார்க்கிறார், உத்தமன் சன்மார்க்கன் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிற மனுஷன். இவன் ஏற்கனவே நீதிமானா இருக்கிறான், நீதிமானுக்குரிய அத்தனை ஆசீர்வாதமும் அவனுக்கு கொடுத்துட்டேன். ஆனா எனக்கு அதே அளவுல வைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, இன்னும் கொஞ்சம் ஆசீர்வதிக்கணும் யோப. எத்தனை பேருக்கு இன்னும் ஆசீர்வாதம் வேணும்? ஆ? தெரியாம கையை உயர்த்திட்டீங்க. சில நேரத்துல இருக்கிறத புடுங்கித்தான் இன்னும் மேல ஆசீர்வாதம் கொடுக்க முடியும். வழங்குதா? ஆ, புரியுதா நான் சொல்றது? ஏன்னா நீங்க ஏற்கனவே என்ன what God has given you is all his grace. அவர் கிருபைனால உங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஆனா அவர் சும்மா இருக்க விரும்பல. ஆசீர்வதிச்சிட்டேன், இவங்க இப்படியே இருக்கட்டும்னு விட விரும்பல. உங்களை என்ன செய்யறாரு? மகிமையின் மேல் மகிமை, மகிமையின் மேல் மகிமை. மேலத்தான் உயர்த்திட்டீங்களா ஆண்டவரை? விட்டுருங்க ஆண்டவரே. இல்லை, இந்த மகிமை போதாது, இன்னும் நான் மகிமைப்படுத்துவேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன். அவர் மகிமையின் மேல் மகிமை கொண்டு போக நினைக்கிறதுனால்தான் சில நேரத்துல நமக்கு இந்த போராட்டங்களே வருது. வழங்குதா? நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்ல, யோபுக்கும் தெரியல. ஆனா கடைசியில என்ன நடந்தது வாசிங்க. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து.
Job forty two ten.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
ம் ம்
யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
ம் யோபுக்கு முன்னிருந்ததை விட எல்லாவற்றையும் தேவன் என்ன செய்தாராம்? ரெட்டிப்பாய் திரும்ப தந்தார். ஹல்லேலூயா. யோபு எல்லாவற்றையும் இழந்தார். இழந்தப்போ புலம்பினாரு. இப்போ நீங்க எதையாச்சும் ஒன்னை இழக்கும் போது புலம்புறது நியாயமா நியாயம் இல்லையா? நியாயம் இல்லை. ஏன் தெரியுமா? யோபுக்கு பைபிள் கிடையாது. யோபுக்கு பைபிள் கிடையாது. யோபுக்கு முன்னுதாரணங்கள் கிடையாது. யோபு இருந்த காலத்துல தேவனுடைய கிரியைகளை இவ்வளவு நாளா பார்க்கல. நீங்களும் நானும் இந்த பூமியில எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷமா ஆண்டவருடைய கிரியைகளை காண்கிறோம். அதுல பாதி இங்க பைபிள்ல ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ரைட்? எவ்வளவோ ரெக்கார்ட் பண்ணி நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கோம். முறுமுறுக்கிறது நியாயமே கிடையாது. விளங்குதா? சில நேரத்துல ஆண்டவர் வந்து என்ன செய்யறாருன்னா, He allows us to go through the captivities. அந்த சிறையிருப்புகளில் நம்மை கடந்து போக அனுமதிக்கிறார். ஆனா அந்த சிறையிருப்பு முடிவுக்கு வரும்போது என்ன இருக்காங்க? ரெண்டத்தனையான பலன் இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய மகிமை என்ன செய்யும்? ரெண்டத்தனையான பலனை கொண்டாரும். தேவனால ஒரு போர்ஷன் ஒரு போது ரெஸ்டோர் பண்ணவே முடியாதுங்க. அவரால் நீங்க இழந்தது மட்டும் திருப்ப கொடுக்கவே முடியாது. யோபா இருக்கட்டும், ஆதாமா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எங்க பார்த்தீங்கனாலும் ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷன் உன்னை இழந்துட்டானா நான் திரும்ப கொடுக்குறேன்னா நான் ரெட்டிப்பா தான் திரும்ப கொடுப்பேன். ஹல்லேலூயா. உயர்த்துவார், கவலைப்படாதீங்க. ஆனா அதை தேடாதீங்க, உயர்வுகளை தேடாதீங்க. அவருடைய பிரசன்னத்தை தேடுங்க, அவருடைய அபிஷேகத்தை தேடுங்க. அவரையே அவரையே கனம் பண்ணி அவரையே மேல வைங்க. மற்ற எல்லாம் தானா வரும், வந்து நிலைத்திருக்கும். அவரை தேடாம தனியா தேடினீங்கன்னா வரும், ஆனா நிலைத்திருக்காது. வரும் ஆனால் நினைக்கப்படாது. வரும் ஆனால் சீக்கிரத்துல எடுபட்டு போயிரும். அவருக்குள்ள இருந்து அபிஷேகத்தை தேடினீங்கன்னா ஒருவரும் எடுத்து போட முடியாத நிரந்தரமான நித்தியமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது இந்த காலை வேளையில? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஆவியின் தளத்தை புடிச்சுக்கிட்டோம்னா இயற்கையின் தளம் தானாய் பின்னாடி ஓடி வரும். ஏன்னா உலக தளத்துல நடக்கிறதெல்லாம் ஆவியின் தளத்துல தான் தீர்மானிக்கப்படுது. விளங்குதா? ஆவியின் தளத்துல தீர்மானிக்கப்படுறது தான் உலகத்துல நிறைவேறுது, வெளியரங்கமாகுது. நம்ம ஆவியின் தளத்தை புடிச்சுக்கிட்டோம்னா உலக தளத்தை பத்தி கவலையே கிடையாது. எல்லாம் என் பின்னாடி ஓடி வரும். நான் எதையும் தேடி ஓட தேவையில்லை. ஹல்லேலூயா.
ஓகே, இப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் நான் ஊற்றுவேன் அப்படின்னு சொன்னார்ல. அந்த ஆவி உங்கள் பிள்ளைகளின் மேல் இருந்தால் என்ன நடக்கும்? வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று. Isaiah chapter fifty nine verse twenty one.
உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ஆ ம் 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 ம்
இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ஹல்லேலூயா. அவருடைய ஆவி இருக்கிறது மட்டுமல்ல, அவருடைய வார்த்தை உங்கள் வாயில் இருக்கும். உங்கள் வாயில் மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளின் வாயிலும் இருக்கும். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமானது. உங்க புள்ள உலக ஞானத்தையும் அறிவையும் பேசுறதை விட தேவனுடைய ஆவியினால நிரப்பப்பட்டு அவருடைய வார்த்தையை பேசுறதுதான் முக்கியம். ஒரு சயின்டிஸ்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்துல நூறு பேர் இருப்பான், ஆயிரம் பேர் இருப்பான். ஆனா அந்த தேவனுடைய ஆவியினால நிரப்பப்பட்டு ஏற்ற வார்த்தைகளை பேசுகிற, சமயத்துக்கேற்ற வார்த்தை பேசும் கல்விமானின் நாவு, மற்றவர்களுடைய காயப்பட்ட இருதயத்தை ஆற்றுகிற ஒரு நாவு எவ்வளோ விலையேற பெற்றது தெரியுமா? நீங்க காசு கொடுத்து அதை வாங்கவே முடியாது. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மனுஷனுடைய நாவு காயப்படுத்துற நாவு. இன்னைக்கு காலைல நாங்க பேசிட்டு இருந்தோம், எப்படி சிலருடைய கஷ்டங்களை மற்றவர்கள் இன்சென்சிட்டிவா அதை யோசிக்காம, அவங்களுடைய வேதனையை, அவங்க கஷ்டத்தை, அவங்களுடைய கண்ணீரை யோசிக்காம பட்டுன்னு வார்த்தை பேசிடுறாங்க. அவங்க இருதயம் எவ்வளோ உடை உடைக்கப்படும், எவ்வளோ வேதனைப்படுவாங்க அப்படின்னு நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் உலகத்தின் நாவு. ஆனா நீங்களும் நானும் தேவனுடைய ஆவியினால நிரப்பப்பட்டிருந்தோம்னா, நம்முடைய சந்ததி அதே அபிஷேகத்தை பெற்றிருந்தா, நம்ம போய் we will speak, healing will come to the nations. நம்ம பேசுவோம், அவன் சுகம் அடைவான், அவன் ஆத்மாவுல சுகம் வரும், அவன் உள்ளான மனுஷன்ல அவன் காயம் ஆற்றப்படும். அவன் சொல்லுவான், என்னவோ தெரியலங்க, நீங்க பிரசங்கம் பண்ணல, நீங்க பைபிளை சொல்லல, ஆனா உங்ககிட்ட வந்து உட்கார்ந்து சும்மா நாலு வார்த்தை பேசினா என் பாரெல்லாம் போன மாதிரி இருக்கு. ஹல்லேலூயா. எதனால? எனக்குள்ள இருக்கிற தேவனுடைய ஆவியானவர் என் வாயின் வார்த்தைகள்ல வெளிப்படுறாரு. இது உங்ககிட்ட மட்டும் இல்லைங்க, உங்க சந்ததி கிட்டையும் நீங்க விட்டுட்டு போனோம். ஹல்லேலூயா. தேவன் உங்கள் சந்ததிகளின் மேல் வைக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு யோசித்து பாருங்க, ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ரெட்டிப்பான கனத்தை கொண்டு வரும் மகிமையின் உடன்படிக்கை.
எவ்வளோ விலையேற பெற்ற ஒரு உடன்படிக்கை. பெற்றுக்கொள்வதற்கு ஒன்று மட்டும்தான் நான் செய்யணும். ஆவியானவரே, என்ன உன் என் கிரியைகளை உண்மையாக்கும். நான் உமக்கு உண்மையா இருக்கணும் ஆண்டவரே, மனுஷருக்கு அல்ல, வேற யாருக்கும் இல்லை, உங்களுக்கு நான் உண்மையா இருக்கணும். பிதாவுக்கு நான் உண்மையா இருக்கணும். பிதாவினுடைய கிரியைகளை நான் செய்யணும். உண்மையாய் இருக்கிற கிரியைகளை பார்க்கிற நீர் அதற்குரிய பலன்களை தருவீர் என்று சொல்லி இன்றைக்கு நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க, don't be scared to lose anything. எதையும் இழக்கிறதுக்கு, எது என் கையில இருந்து பறிச்சிட்டு போறான் பிசாசுனா கவலையப்படாதீங்க, விட்டுருங்க. விட்டுட்டு சொல்லுங்க, திருடிட்டு போறியா பிசாசே, உன்னை ஞாபகம் வச்சுக்கோ, என் தேவன் எனக்கு ரெட்டிப்பாய் திரும்ப தருவார். ஆனா ரெட்டிப்பா அவர் கொடுத்து முடிச்சிட மாட்டாரு. திருடிட்டு போறியே, திருடன் நீ போகும்போது, எடுத்துட்டு போகும்போது ஏழத்தனையாய் நீ திரும்ப கொடுக்க வேண்டிய ஒரு நாள் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்னு சொல்லட்டுமா? இந்த உபத்திரவங்கள், பாடுகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு பங்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா ரிட்டர்ன்ஸ் வரப்போது பாருங்க. கர்த்தர் கையில இருந்து ரெட்டத்தனையா வரப்போகுது. பிசாசு திருடிட்டு போனது எல்லாத்தையும் ஏழத்தனையாய் அவன் திரும்ப கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். நீங்கள் விதைக்கிறதை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுத்து கொண்டே இருப்பார். அந்த ஆசீர்வாதத்திற்கு முடிவிராது. ஹல்லேலூயா. அவர் கொடுத்து கொண்டே இருப்பார். உலகம் கனம் பண்றதுக்கு வந்து கொட்டிட்டு போகும் உங்கள்கிட்ட. ஹல்லேலூயா.